அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் முஹம்மதின் வஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற பேரன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் திருப்பெயர் போற்றி ஆரம்பம் செய்கின்றேன். அன்பானவர்களே, அல்லாஹுடைய அருளால் லஹர் தொழுகைக்கு பிறகு ஒவ்வொரு நாளும் நம்முடைய உள்ளங்களை சீர் செய்து கொள்வதற்கான வழிமுறைகள் என்ன அப்படிங்கிற விஷயத்தை நாம் பார்த்து வருகின்றோம். அந்த அடிப்படையில் நேற்றைய வகுப்பில் என்னுடைய உள்ளங்கள் சீராகுவதற்கு சரியாகுவதற்கு அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்ய வேண்டும் என்று நம்ம பார்த்தோம். நம்ம பிரார்த்தனையின் மூலமாகத்தான் அல்லாஹ்விடத்தில் நம்முடைய உள்ளத்தை சரி செய்வதற்காக நாம் பிரார்த்தனை செஞ்சு அதன் மூலமாக நம்ம செய்யணும், நாம் சரி செய்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். அதுக்கு நிறைய வார்த்தைகள் சொல்லித்தரப்பட்டது. வஹ்தி கல்பி அப்படிங்கிற வார்த்தை, வ நக்கிஹி அப்படிங்கிற வார்த்தை, இது மாதிரியான வார்த்தைகளான துவாக்கள் எல்லாம் நம்ம பார்த்தோம். அதே போல் அல்லாஹும்ம ஜஅல் ஃபி கல்பி நூரா அப்படிங்கிற இந்த துவாக்கள்லாம். சரி, இந்த துவாலாம் கேட்குறோம், நம்ம கேட்டு என்னுடைய உள்ளம் சீராகணும்னு நான் நினைக்கிறேன். ஆனால் கேட்கக்கூடிய நான் அந்த பிரார்த்தனையை கேட்கும்போது ஒரு ஈடுபாடு இல்லாமல் கேட்டேன் அப்படின்னா ஏற்றுக்கொள்ளப்படுமான? ஏற்றுக்கொள்ளப்படாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி, உதுஉல்லாஹ வ அன்தும் மூகினூன பில் இஜாபா. நீங்கள் அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்கிறீங்க அப்படின்னா அல்லாஹ் அந்த பிரார்த்தனையை ஏற்றுக்கொள்வான் அப்படிங்கிற மன உறுதியோடு என்ன செய்யுங்க, பிரார்த்தனை செய்யுங்க. இப்போ நான் என்னை சரியாக்கணுங்கிறதுக்காக நான் அல்லாஹ்ட்ட கேட்குறேன். அப்படி கேட்கும்போது நான் எதை கேட்குறேனோ அல்லாஹ் எனக்கு தந்துடுவான் அப்படிங்கிற அந்த மன உறுதியோடு என்ன செய்யணும், பிரார்த்தனை செய்யணும். எந்த விஷயமா இருந்தாலும் சரி, எந்த விஷயத்தை நம்ம கேட்குறதா இருந்தாலும் மன உறுதியோடு கேட்கணும். கேட்டு முடித்தோன்னே எப்படி ஒரு மனநிலையில் நாம் இருக்கணும் அப்படின்னா அல்லாஹ் ஏற்றுக்கிட்டான் அப்படிங்கிற மனநிலையில் இருக்கணும். கேட்ட பிறகு நம்ம என்ன யோசிக்கக்கூடாது, அல்லாஹ் ஏற்றுருப்பானா மாட்டானா, ஏற்றுக்கலைன்னா என்ன செய்கிறது அப்படிங்கிற மாதிரியான எந்த சிந்தனையும் என்ன செய்யக்கூடாது, இருக்கக்கூடாது. மூக்கினூன பில் இஜாபா, ஏற்றுக்கொள்ளப்பட்டு விட்டது அப்படிங்கிற அந்த எண்ணத்தோடு என்ன செய்யணும், கேட்கணும். அதை சொல்லிட்டு அல்லாஹுடைய தூதர் அடுத்து சொல்கிறாங்க, வஅலமு அறிந்து கொள்ளுங்கள், அன்னல்லாஹ லா யஸ்தஜீபு, அல்லாஹு தாலா பதிலளிக்க மாட்டான், துஆ அன் ஒரு துவாவிற்கு. எந்த துவா? மின் கல்பின் காஃபிலின், பொடுபோக்கான உள்ளமுடையவருடைய துவாவை அல்லாஹ் ஏற்றுக்க மாட்டான்.
அதாவது கேட்கும்போது என்னன்னு கேட்டீங்கன்னா ஒரு ஈடுபாடு இல்லாமல் பிரார்த்தனை செய்கிறது. அப்போ நான் என் உள்ளத்தையே சரி பண்ணணும்னு கேட்குறேன், அதுவாக இருந்தாலும் சரி, அல்லது வேறு விஷயத்துக்காக நான் பிரார்த்தனை செய்வதாக இருந்தாலும் சரி, என்கிட்ட ஈடுபாடே இல்லை. கையேந்து நிற்கிறேன், என்னுடைய சிந்தனையெல்லாம் வேற எங்கேயோ இருக்குது. நான் வந்து துவாக்காக கையேந்துறேன் அப்படின்னா என்னுடைய சிந்தனை ஃபுல்லாக நான் எதை பற்றி கேட்குறேனோ அதில் தான் இருக்கணும். அந்த சிந்தனையில் மட்டும்தான் இருக்கணுமே தவிர அதை தாண்டி வேறு எதுலேயுமே இருக்கக்கூடாது. ஒரு நின்று வணங்கும் போது எந்த ஒரு நிலையில் நிற்பேனோ அதே நிலைதான் நான் பிரார்த்தனை செய்யும் போது இருக்கணும். அதனால் கவனமாக நம்ம புரிஞ்சுக்கணும். ஏதோ ஒன்று நம்ம துவா கேட்டுக்கிட்டு இடையில கட் பண்ணி அடுத்தவர்கிட்ட பேசிட்டு, அடுத்தவரை பார்த்து சிரிச்சுட்டு, அடுத்தவருக்கு சலாம் சொல்லிட்டு, இதெல்லாம் என்ன செய்யக்கூடாது, என் துவாவில் இருக்கக்கூடாது. அப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்கிறாங்க, வாழமும் அறிந்து கொள்ளுங்கள், அன்னல்லாஹ லா யஸ்தஜீபு துஆன், அல்லாஹ் ஒரு துவாவை ஏற்றுக்கொள்வதில்லை. எந்த துவான மின் கல்வின் காஃபிலின், எந்த விதமான ஈடுபாடும் இல்லாமல், உள்ள ஈடுபாடே இல்லாமல் பொடுபோக்காக எவர் பிரார்த்தனை செய்கிறாரோ அவருடைய பிரார்த்தனை ஏற்றுக்கொள்ளப்படுறதில்லை. காஃபிலில் லாஹின், வீணான எண்ணங்களோடு எந்த விதமான நல்ல சிந்தனையோடு எவர் வந்து பிரார்த்தனை செய்யலையோ அவருடைய பிரார்த்தனை ஏற்றுக்கொள்ளப்படாது அப்படிங்கிறத என்ன செய்கிறாங்க அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. இந்த ஹதீஸை நம்ம எந்த விஷயத்துக்கு உங்களுக்கு சொல்கிறோம் அப்படின்னா, உள்ளம் சீராகுவதற்கே அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்யணும் அப்படின்னு சொல்லி மார்க்கம் நமக்கு கற்றுத்தருது. என்னை சரி பண்ணிக்கொள்ள, என்னுடைய உள்ளத்தை சரி செய்து கொள்ள நான் அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்தாக வேண்டும் என்று என்னுடைய மார்க்கம் எனக்கு சொல்லித்தருது. ஆனால் அதுலேயும் நான் என்ன செய்யறேன் அப்படின்னா, அதை கேட்கக்கூடிய விஷயத்திலே நான் கவனமற்றவனாக இருக்கிறேன், பொடுபோக்காக இருக்கிறேன். கவனமற்றவனாகவும் பொடுபோக்காகவும் இருந்து நான் கேட்டேன் அப்படின்னா எப்படி வந்து அல்லாஹு தஆலா ஏற்றுக்குவான்? அது ஏற்றுக்கொள்ளப்படாமல் போயிடும். அப்போ என்ன செய்ய முடியாது, நம்மை நாம் சரி செய்து கொள்ள முடியாத ஒரு நிலை என்ன செய்யும் அப்படின்னா அங்கே ஏற்பட்டு விடும் அப்படிங்கிறத நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். நிறைய விஷயங்கள்ல மார்க்கம் இதை சொல்லி காட்டுது. இப்போ நீங்கள் உதாரணத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா, எல்லா விஷயத்திலும் ஈடுபாடு இருக்க வேண்டும், பொடுபோக்கு இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்கு நிறைய உதாரணம் சொல்கிறாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்படி சொல்லும் போது சொல்கிறாங்க, தொழுகையை பற்றி சொல்லும் போது சொல்லுவாங்க, எவர் ஒருவர் ஒது செய்கின்றாரோ ஃபயுஹ்சினுல் உதுஅ, ஒது செய்கிறதுல அழகா எவர் செய்கிறாரோ அப்படின்வாங்க. ஒது செய்கிறாரோ அழகா செய்கிறதுன்னா என்ன? ஈடுபாட்டோடு செய்கிறது. என்னுடைய உள்ளத்துடைய சிந்தனைகள்லாம் என்னவா இருக்கணும்? நான் தொழுகைக்காக வந்திருக்கேன், உட்காந்துருக்கேன், அந்த தொழுகைக்காக நான் ஒது செய்கிறேன், அதை ஒது செஞ்சுட்டு நான் போகிறேன் அப்படிங்கும்போது இந்த ஒது செய்யும் போது என்னுடைய உறுப்புக்கள் எல்லாம் சரியான முறையில் கழுவப்படுகின்றதா அப்படிங்கிற கவனம் எனக்கு இருக்கணும் அப்படிங்கிற அந்த ஈடுபாடு இருக்குல்ல, அது ரொம்ப முக்கியம். ஈடுபாடு இல்லை அப்படின்னா எல்லாமே என்ன செய்யும், வீணாகிவிடும் அப்படிங்கிறத கவனத்தில் கொள்ளணும். அந்த அடிப்படையில் நாம் நம்முடைய உள்ளங்கள் சீர் செய்வதற்கு அல்லாஹ்விடத்தில் மன்றாட வேண்டும் என்று நம்ம பார்த்தோம். அந்த மன்றாடுதல் என்பது முழுமையான ஈடுபாட்டுடன் இருந்தால் மட்டுமே அது கிடைக்கும். அந்த முழுமையான ஈடுபாடு இல்லை என்று சொன்னால் அதை கிடைக்கப்பெறாமலே போய்விடுவோம் என்பதை கவனத்தில் கொண்டு செயல்படக்கூடிய நல்ல மக்களாக எல்லாம் வல்ல அல்லாஹ் உங்களையும் என்னையும் ஆக்கியல் புரிவானாக. சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.